வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டிபேட்டான டாப்பிக்கை நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய தலைமுறையில் பாஜகவுடைய பேச்சாளர் எஸ் ஜி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. அது வந்து அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அப்போ திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்ன தெரியுமா சொன்னாங்க, ஏன் மதுரை மெட்ரோவுக்கு வந்து நிதி ஒதுக்கலை, கோயம்புத்தூர்ல மெட்ரோ பணிகளுக்கு ஏன் வந்து மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கலை, அதை பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் வெளி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் வந்து எழுப்பிக்கிருக்காங்க. பொதுவாக ஒரு திட்டத்துக்கு வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது அப்படின்னா மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இடையே அதுக்கு முன்னாடி ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்படும். இதை நம்ம பார்ப்போம். பாராளுமன்றத்தில் ஏன் வந்து மதுரை மெட்ரோ கோவை மெட்ரோவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யலை, இதை பற்றி பாராளுமன்றத்தில் bjp வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. அதை எந்த மீடியாவும் டெலிகாஸ்ட் வந்து பண்ணலை. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த திட்டத்துக்கான மதுரை மெட்ரோ கோவை மெட்ரோ திட்டத்துக்கு comprehensive mobility plan alternative analysis report இது ரெண்டை ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து தாக்கல் வந்து பண்ணியிருக்கணும். அதை தாக்கல் பண்ண பிறகு தான் இந்த நிதி பங்கீடு பற்றி ஆலோசனை வந்து மத்திய அரசாங்கம் நடத்துவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு திட்டத்துக்கு comprehensive mobility plan alternative analysis report இது ரெண்டை ஸ்டேட் கவர்மெண்ட்டு மத்திய அரசாங்கத்திட்ட கொடுத்து பிறகுதான் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இடையே டிஸ்கஷன் நடக்கும், மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்வாங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் தமிழக அரசாங்கம் இந்த கோயம் கோயம்புத்தூர் கோவை மெட்ரோ மதுரை மெட்ரோவுக்கு இந்த ரெண்டையுமே சப்மிட் பண்ணலை. காம்ப்ரஹென்சிவ் மொபிலிட்டி பிளானையும் ஆல்டர்னேட்டிவ் அனாலிசிஸ் ரிப்போர்ட்டையும் அவங்க சப்மிட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நாங்கள் வந்து நிதி ஒதுக்கீடு செய்யலை அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இதை எஸ் ஜி சூர்யா வந்து குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, வேலூருடைய எம்பி கதிர் ஆனந்த் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து மத்திய அமைச்சர்கிட்ட என்ன கேட்டிருக்காருன்னா, வேலூர்ல மெட்ரோ ரயில் திட்டம் வந்து வருமா, அதை கொண்டு வருவீங்களா, எவ்வளவு நிதி ஒதுக்கீடு வந்து செய்வீங்க, ஏன் இன்னும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. வேலூர் திமுக எம்பி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு மத்திய அரசாங்கம் என்ன பதில் கொடுத்துருக்கு அப்படின்னா, ஒரு மாநிலத்தில் எங்கே வந்து மெட்ரோ வரணும் எங்கே மெட்ரோ வர வேண்டாம் அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் முடிவெடுக்க முடியாது. அது ஸ்டேட் சப்ஜெக்ட், மாநில அரசாங்கம் தான் முடிவெடுக்க முடியும். மாநில அரசாங்கம் தான் ஸ்டேட்டில் இந்த இடத்துல மெட்ரோ கொண்டு வர நாங்கள் வந்து ஆசைப்படுறோம் அப்படின்னு மாநில அரசாங்கம் முடிவெடுத்து பிறகு பார்த்தீங்கன்னா அந்த திட்ட அறிக்கை தயார் பண்ணி comprehensive mobility plan alternative analysis ரிப்போர்ட்டை வந்து தாக்கல் பண்ண பிறகு மத்திய அரசாங்கம் சரின்னு சொல்லி ஆய்வு செஞ்சு ஓகேன்னு சொல்லி பிறகு டிஸ்கஷன் நடந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அப்போ ஆக மொத்தம் ஒரு மாநிலத்தில் எங்கே வந்து மெட்ரோ வரணும் அப்படிங்கிறத ஸ்டேட் கவர்மெண்ட் தான் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொன்னதாக எஸ் ஜி சூர்யா சொல்லியிருக்காரு. கடைசியாக என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, ஒரு எம்பிக்கு ஒரு திட்டம் எந்த சப்ஜெக்ட் யாருடைய சப்ஜெக்ட் அப்படின்னு தெரியாம சும்மா போற போக்குக்கு பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டு அந்த கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பை வந்து இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜி சூர்யா பேசியிருக்காரு. இப்போ இந்த டாபிக் இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், வயநாடுல நிலச்சரிவு இருக்கு பார்த்தீங்களா, முன்னூற்றி எழுபத்தி ஐந்தாக அந்த பலி எண்ணிக்கை உயர்ந்திருக்கு. இன்னும் இருநூறு பேரை வந்து கிட்டத்தட்ட இருநூறு பேரை காணோம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கு. ராணுவம் ராணுவ வீரர்கள் மீட்பு பணியில தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க, மீட்பு பணியை தொடர்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம், வயநாட்டில் ஆர்எஸ்எஸ் சேவா பாரதி அமைப்பு களம் இறங்கியிருக்காங்க, அவங்க மீட் பணியில் அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ வயநாட்டில் இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ சர்ச்சுடைய ஃபாதர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சேவா பாரதி அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அமைப்பை பற்றி முன்னாடி எனக்கு வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு பார்வை இருந்துச்சு. ஆனால் இந்த வயநாட்டில் நிலச்சரிவு வந்த பிறகு அந்த மீட்பு பணியில் அவங்களுடைய அர்ப்பணிப்பு, ஈடுபாடு இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் என்னுடைய நிலைப்பாடை வந்து நான் வந்து மாற்றிக்கிட்டேன், அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறது? வயநாட்டில் சிஎஸ்ஐ சர்ச்சுடைய ஃபாதர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் கவனம் பெறுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் வயநாட்டில் பார்வையிடுவதற்காக போனார் பார்த்தீங்களா, பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காக போறேன் அப்படின்னு சொன்னார். பாஜக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு போட்டோ ஷூட்டு, ஒரு விளம்பர ஸ்டண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் வந்து பண்ணாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். பாஜகவினர் சில வீடியோக்களை வந்து ஷேர் பண்றாங்க. ராகுல் காந்தி அவர்கள் வயநாட்டுக்கு போன போது அங்கே உள்ளூர்வாசி ஒருத்தர் வந்து ஏன் வந்து காரில் இருந்துகிட்டே தான் பார்வையிடுவீங்களோ, கீழே வந்து இறங்க மாட்டீங்களோ, காரை விட்டு கீழே இறங்க மாட்டே மாட்டாரா ராகுல் காந்தி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உள்ளூர்வாசி கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் வந்ததுனால நிறைய இடங்கள்ல வந்து அந்த டிராஃபிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா அந்த நிவாரணப் பொருட்கள் வந்து கொண்டு வரதுல சிரமம் வந்து ஏற்பட்டிருக்கு. நிறையா நிவாரணப் பொருட்கள், நிறைய டிராஃபிக் இது மாதிரி இருக்கிறதுனால நிவாரணப் பொருட்களை டக்கு டக்குன்னு கொண்டு வர முடியல. எதுக்காக இப்படி வந்து ராகுல் காந்தி அவர்கள் இந்த நேரத்தில் வந்து இதெல்லாம் வந்து யார் வந்து கேட்டது? இப்போ வந்து நிவாரண பணி தானே முக்கியம், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கலாம்ல அப்படின்னு இன்னொரு ஒரு உள்ளூர்வாசி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அந்த வீடியோவை பாஜகவினர் வந்து ஷேர் பண்றாங்க. இப்போ இந்த டாபிக்ல திமுக காங்கிரஸ் கூட்டணி, இந்த பக்கத்து பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.